ஒரு வேலை இருக்குது, நிறைய தயிர். அதனால வந்து இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தயிர் இன்னொரு வாளிலையும் இருக்குது. வெண்ணெய் எடுக்க போகிறேன். எப்படி செய்யணும்னு தெரியல. இன்னும் மிக்சிலெல்லாம் அடித்தா அதெல்லாம் பொங்கி ஊற்றும், அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. இதை ஊற்றி நம்ம கிண்டி பார்ப்போம். இங்கே பாருங்கங்க, கெட்டி தயிர். தயிர் எத்தனை நாளாக இந்த வீடியோவை போடணும்னு ஃபஸ்ட்டு கிண்டி பார்ப்போம். என்னம்மா இதை வச்சுக்கிட்டு இப்படி நல்லா சிலுப்பணுமாங்க. சிலுப்பிக்கிட்டே இருந்தோம்னா நெய் வருமா வந்து எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க. இது என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எந்த காலத்தில் சிலுப்புறது இது? ம் அப்படியே சிலுப்பி சிலுப்பி நெய் எடுக்கணுமா, நெய் மிதக்குமா. இவ்வளோ தயிர் இருக்குது பாருங்க. இன்னைக்கு அரை லிட்டரு நெய்யாவது எடுத்துடணும். ம் இது நல்ல வேலையாக தான் இருக்குது. யார் யாருக்கு நெய் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள், நெய் தரோம். மிக்சி இல்லை என்கிட்ட, அந்த மாதிரி ஒரு மிக்சி இல்லை, அதனால் இதில் தான் சிலுப்ப வேண்டியதாக இருக்குது. இப்படி மேலே வச்சுக்கணும் போல இருக்குது. ஐயோ கையை வலிக்குதே. அப்பா என்னால் உருட்ட முடியலங்க. அதனால எங்கள் வீட்டுக்காரங்க வந்தாங்களா, அவங்கள்ட்டே கொடுத்துட்டேன். நல்லா அண்டாவில் ஊற்றி கட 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 கடன்னு நல்லா உருட்டி வெண்ணெய் அவங்க உருட்டும் போது தான் வெண்ணெயே வந்துச்சு. நான் உருட்டி பார்த்தேன் கொல கொலன்னா இருந்தா இருந்துச்சு, வெண்ணெய் வந்த மாதிரி தெரியல. என்னடா அதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அடுத்தது வெண்ணெயை எடுத்து வச்சுருந்தேன், சேமித்து வச்சுருந்து நிறையா வெண்ணெயை திரட்டி வச்சாச்சு. இதை தான் நான் உருக்கி இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நெய் எடுக்க போகிறேன். இவ்வளோ நாள் மாடு வச்சுருந்தப்ப இந்த மாதிரி யோசனையெல்லாம் வரல, அது எப்படி செய்யணும்னு தெரியல, இப்போ தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். சரி நெய் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு இந்த ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து வெண்ணெயை வந்து உருக்கி பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஃபஸ்ட்டு டைமு நெய் உருக்க போகிறேன். நெய் வந்து இந்த மாதிரி தயிரில் வந்து மத்தால் வந்து கையால் செஞ்சால் தான் நல்லா வருது. அது வந்து மிக்சியில் போட்டு அடித்து பார்த்தேங்க, அது வந்து சரியாகவே வரல. அது வெள்ளை கலராக சும்மா அதிலே ஒட்டிக்கிட்டு ஒன்றும் தெரியல, அதில் வரல. குரு குருன்னு அடித்ததில் வெண்ணெய் இருந்ததே எடுத்து அதில் போட்டு அடித்ததில் வெண்ணெயே இலகி போன மாதிரி ஆயிட்டு. சரி இது சரிப்பட்டு வராதுன்னு தான் நாங்கள் வந்து இந்த மத்தாலேயே நல்லா கிடஞ்சி சூப்பராக வந்துட்டு யா எப்பொழுதுமே இந்த மத்தை வச்சு உருட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து நெய்யில் வந்து இந்த முருங்கைக்கீரையை வந்து அதில் கொஞ்சோண்டு அதில் போட்டு, அது எதுக்கு போடுறாங்கன்னு தெரில, ஆனால் சொல்லுவாங்க நெய் உருக்கும்போது இந்த மாதிரி முருங்கைக்கீரையை போட்டால் அது ஒரு நல்லா வரும் போல இருக்குது. அதனால் நானும் முருங்கைக்கீரையை ஒரு இணுக்கு போட்டு விட்றேன். நல்லா வாசனையாக வரட்டும். ஏதோ ஒரு அளவுக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துட்டு நெய் நல்லா ஒரு நூறு கிராம் வந்திருக்குங்க. ஒரு டிப்பம்பாஸ் அளவுக்கு வெண்ணெய் எடுத்ததில் நூறு கிராம் நெய் சூப்பராக வந்துட்டு எங்கள் வீட்டு மகாலட்சுமி நெய் கொடுத்துட்டா. எங்கள் வீட்டில் வருஷப்பருப்புமா இந்த வாட்டி வந்து நெய் வந்து நாங்கள் எங்கள் மகாலட்சுமி நெய்யை யூஸ் பண்ண போகிறோம்.
நெய் நல்லா மணமாக இருக்குது.
நல்லா வாசனையாக மணமாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
பார்த்துங்க, ஒரு டம்ளர் நூறு நூறு நெய் வந்திருக்குமா.
நீங்களும் வீட்டிலேயே இந்த மாதிரி மாட்டை வந்து பால் கறந்து வெண்ணெய் எடுத்து நெய் உருவாக்கி சாப்பிடுங்க. இதுதான் சத்தான பொருள். இது மாதிரி செய்யுங்க, பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. உருக்கிட்டேன்.
ஆ இது அடியில் இப்படி இருக்குங்க.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா,
இது என்னன்னே எனக்கு தெரியல. ஏன்டா தயிர் மாதிரி இருக்கு? இவ்வளோதான் நெய்யா? எனக்கு ஒன்றும் புரியலப்பா, நான் காய்ச்சினதே இல்லை. பாடி.